E teaching tamil நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து புதுசாக ஒரு ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஏற்கனவே போன வருஷம் வந்து இது பண்ணியிருந்தோம், நிறையா செட் எக்ஸாம் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி நடத்தும் அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் வந்து நிறைய பேர் அதுக்கு அப்ளையும் பண்ணாங்க. எக்ஸாமுக்கு 3 டேஸ் பிஃபோர் வந்து அந்த எக்ஸாம் டெக்னிக்கல் ரீசன் காரணமாக கேன்சலும் ஆச்சு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்போ என்னென்னா, லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு அப்டேட்டு சர்க்குலர் வந்து என்ன வந்திருக்குன்னா, அதாவது 2024 2025லேருந்து 2026 2027 அந்த எஜுகேஷ்னல் இயர் வரைக்கும் வந்து உள்ள அந்த 3 இயர்ஸ்க்குள்ள எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற அத்தாரிட்டியை வந்து நம்ம TRB வசம் நம்ம கவர்மெண்ட் வந்து ஒப்படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஜிஓ ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த ஜிஓ படி பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே வந்து நோடல் ஏஜென்சியாக வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தது வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி. பட் வந்து அவங்க வந்து 23-24க்கு வந்து அவங்க அதை நடத்தலை. ஸோ வந்து இதை வந்து நாங்கள் வந்து இப்போது TRBக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், நோடல் ஏஜென்சியாக வந்து TRBயை வந்து நாமினேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து இப்போ என்னென்னா, இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் நாமினேட் பண்ணும், அதன்படி யூஜிசி வந்து அதை அக்செப்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் ரிலீஸ் பண்ணும். ஸோ அதுக்கேற்றாப்புல வந்து அகைன் வந்து நம்ம TRB வந்து இப்போ ஒரு வேளை, ஏன்னா ஆப்வியஸ்லி அதான் கவர்மெண்ட் இப்போ எந்த யூனிவர்சிட்டியை எந்த ஏஜென்சியை வந்து நோடல் ஏஜென்சியை அப்ரூவ் பண்ணுதோ அதுக்கு வந்து யூஜிசி வந்து அப்ரூவ் பண்ணி வந்து அதுக்கப்புறம் அவங்க எக்ஸாம் நடத்த அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ஆன்லைன் எக்ஸாம் நடத்துகிறதெல்லாம் வந்து TRB நிறையா எக்ஸாம்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால ஸோ கம்மிங் இயர்ஸ்லேயாவது கண்டிப்பாக TRB நடக்கும்னு நம்புவோம் set exam. So set exam முடிஞ்ச அப்புறம்தான் TRBயோட செலெக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே TRB இது பண்ணியிருக்கிறதுனால ஸோ கூடிய சீக்கிரம் வந்து இதுக்கான ப்ராசஸ் நடந்து நமக்கு வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான செலெக்ஷன் ப்ரோக்ராமும் நடக்கும் அப்படின்னு நம்புவோம் அந்த எக்ஸாமும். ஸோ இதான் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கிற ஒரு ஜிஓ. சரி, அதான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் எஜுகேஷனல் இன்ஃபர்மேஷனுக்கு e teaching tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.